இன்று உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். தேவ பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின்படியே தேவன் உங்களை இனி வருகிற நாட்களிலே வழிநடத்தப் போகிறார். ஆம், ஆபிரகாமின் குமாரத்தியாய் இருந்ததான ஒரு பெண் எருசலேம் தேவாலயத்தில் அநேக வருடமாய் நிமிர முடியாத கூனியாய் இருந்தாள். ஆனால் இயேசுவானவரோ அவளுடைய பலனற்ற உறுப்பை பலனடைய செய்து நிமிரச் செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, இந்த உலக வாழ்க்கையின் காரியங்களை கேள்விப்பட கேள்விப்பட, இந்த உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை உங்கள் கண்களினாலே நீங்கள் பார்க்கதினாலே நீங்கள் பலனற்று போய் துவண்டு போய் வேதனையோடு இருக்கிறீர்களோ, தெய்வ பிள்ளைகளை, உங்களோடு கூட இருக்கிற தேற்றரவாளன் உங்களை பலப்படுத்தி உங்களுக்குரிய பாதுகாப்பை, உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஒரு நாளும் தேவன் உங்களை விட்டு விலகாதபடிக்கு உங்களுக்கு சகாயத்தை தேவன் ஒவ்வொரு நாளும் கட்டளையிட போகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த வீடியோவை கேட்டு ஜெபிக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு அப்பா, நீங்க ஒவ்வொரு நாளும் அவர்களுக்குரிய பலனை கொடுத்து பலப்படுத்தி அவர்களை சகாயமாய் பாதுகாக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசியுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றவர்களும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தொடர்ந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.